என் வாழ்விலே நீ பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீர் தாங்கினதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. மாறாமலே உடனிருந்தீர், விலகாமலே நடத்தி வந்தீர். ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. ஆச்சரியமானவரே, என் வாழ்வில் அதிசயமானவரே. என் வாழ்விலே நீர் பாராட்டின தயவுக்கெல்லாம் நான் பாத்திரனல்ல. இதுவரையில் நீர் தாங்கியதற்கு எவ்வளவும் நான் தகுதியும் இல்லை. ஜெபம். நேற்றும் இன்றும் என்றும் மாறாத அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு கூட தொழுது ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம் அப்பா. அப்பா, நீங்க எங்களுடைய வாழ்வில பாராட்டின அப்பா எவ்வளவு அற்புதங்கள் அதிசயங்களுக்கு அப்பா நாங்கள் தகுதியற்றவர்கள் அல்ல தகப்பனே. அப்பா ஸ்தோத்திரிக்கிறோம். நாமம் தரிக்கப்பட்ட பிள்ளைகளாகிய எங்களை அப்பா நீங்க ஒரு பொழுதும் மறந்ததில்லை, ஒரு பொழுதும் கைவிட்டதில்லை அப்பா. ஸ்தோத்திரிக்கிற தகப்பனே, ஒவ்வொரு நாளும் உடைய திருக்கரங்களில ஏந்தி சுமந்து தப்புவித்து பராமரித்து பாதுகாத்து வர்றீங்களே, அந்த கிருபைகளுக்காக, அந்த அற்புதங்களுக்காக, அதிசயங்களுக்காக உம்மை நன்றியோடு கூட தொழுது ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்திரிக்கிறோம். என் தேவன் தாமே வல்ல பெரும் காரியங்களை அப்பா இதுவரை செய்து வந்தீங்க, இனியும் செய்ய போகிறீங்க, அதற்காக நன்றி செலுத்துகிறோம். மீதியான நேரத்துல உம்முடைய ஆளுகைக்குள்ளாக எங்களை வழிநடத்துங்க. அருமைநாதர் இயேசு கிறிஸ்து வழியாய் வேண்டிக் கொள்கிறோம் பிதாவே, ஆமென். இன்றைய நாளிலும் ஆஹ், நாம் வந்து ஏழு காரியங்கள் முன்னுரையோடு சேர்த்து ஆஹ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எட்டு காரியங்கள், எட்டு விஷயங்களை வந்து நம்ம கேட்டு முடிச்சிட்டோம். அதுல வந்து அம்மா சொன்னது போல எத்தனை காரியங்கள் நம் மனதிலே வந்து பதிந்திருக்கும் அப்படின்றது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க் தான் இல்ல? எதை கேட்ட எப்போ எப்போ நாம வந்து சொன்ன மாதிரி தான் டிக் பண்ணின்னு உக்காந்துருப்போம். ஒன்னு முன்னுரை முடிஞ்சிருச்சு, ஆ ஒண்ணு முடிஞ்சிருச்சு, ரெண்டு மூணு நாலு, அப்பா ஏழு முடிஞ்சிருச்சு, முன்னுரை முடிவுரை. எங்க சர்ச்லாம் பாத்தீங்கன்னா இது மாதிரி டுவெண்ட்டி மினிட்ஸ்லாம் பேச மாட்டாங்க, ஒவ்வொருத்தரும் நாற்பது நிமிஷம் பேசுவாங்க கசவநல்லாத்தூர்ல.
நான் அதுக்கு அரை மணி நேரத்துக்கு மேலே தான், அரை மணி நேரத்துக்கு கம்மியாக இருக்கவே இருக்காது. முடிச்சுட்டு போகும்போது பார்த்தீங்கன்னா நாலரை அஞ்சு கூட ஆகும். அது மாதிரி எல்லாம் இருக்கும். ஆனால் நம்ம சபைக்கு வந்தவங்க எல்லாம் வந்து அண்ணனுங்க அங்கிளாம் வந்து பைபிள் தியாலஜி முடிச்சதுனால சைக்காலஜி தெரிஞ்சவங்க. இருபது நிமிஷத்துக்கு மேலே யாரும் பேசல. அங்கிள் கூட டைம் பார்த்துட்டு முப்பது நிமிஷம் ஆயிடுச்சு முடிச்சுக்கலாம்னு முடிச்சுட்டாரு. ரைட். ஸோ எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஒழுங்கும் கிரயமாய் நம்மளுடைய பங்களிப்பு எப்படியா இருக்கிறது. இது ஏன் சபை, ஏன் சபைன்ற உணர்வு, அந்த எண்ணம் வந்தாதான் நம்ம காரியங்களை என்னென்ன செய்ய போறோன்றதை ஃபர்ஸ்ட் கேட்போம். இல்லை, என் சபைக்கு என் சபைக்கு போயிடணும், எனக்கு வேலை இருக்குதான். என்னைக்கு நேற்று கூட ஒரு கமிட்மெண்ட், எங்களுக்கு முக்கியமான ஒரு கமிட்மெண்ட் இருந்தது. ஆனால் நாங்கள் வந்தோம். எதுக்காக தெரியுமா? இந்த இடம் இங்கே வந்து வெறுமையாக்கப்படக்கூடாது. எனக்கு ஆலயம் வந்து வெறுமையாக்கப்பட்டதுன்னா அப்போ என் வாழ்க்கையில என்ன காணப்படும்? எப்படி ஆசீர்வாதத்தை மட்டும் நம்ம வாங்கிக்கணும் கடவுள்கிட்ட இருந்து, நம்ம வந்து சுகத்தை மட்டும் வாங்கிக்கணும், எல்லாம் நம்மளை வந்து நல்ல சுகமாவும் வச்சுக்கணும், வெல்த்தியா வச்சுக்கணும்னு மட்டும் நினைச்சுக்கிறோம். நம்ம அண்ணன் சொன்னது போல எப்போ தேவையோ அப்போ மட்டும்தான் கடவுளை தேடுறோம், மற்ற நேரத்துல தேடுறதே கிடையாது. ஏன்னா நம்மளுக்கு வந்து எல்லாம் ஃபுல்ஃபில்லா இருக்கு, எல்லாமே வந்து பூரணமாய் கொடுக்கப்பட்டிருக்கு. எப்படி வந்து ஏசாமி கூட சொல்லி முடிச்சுட்டு ஒரு பூரணமான ஒரு காரியங்களை அவர் முடிச்சுட்டு முடிந்ததுன்னு சொல்லி தலையை சாய்த்து ஜீவனை விட்டார் இல்ல, அவர் வந்து ஒப்பு கொடுக்கிறார். அப்போ வந்து இந்த காரியங்கள் நம்மிடையே எப்படியா இருக்கிறது? ஏழு ஒவ்வொரு வருஷமும் நம்ம கேட்கிறோம் தான், ஆனா அதை கடைபிடிக்கிறது உண்மையாவே கஷ்டம்தான், ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஆனா செய்யும் பொழுதுதான் அவருடைய சீடனா இருக்க முடியும், அவருக்கு உண்மையான பிள்ளைகளா சாட்சிகளா விளங்க முடியும். அப்படி நாம செய்ய மறுத்தோம்னா நிச்சயமாகவே நாம வந்து இருக்கவே முடியாது. நான் வந்து இந்த காரியங்கள் வந்து எனக்கு சொல்லணும்னு நான் நினைக்கல, ஆனால் ரெண்டு இடத்துல நான் அதை சொல்லிட்டேன். ஆனா திடீர்னு வந்து பேசிட்டு இருக்கும்போது எனக்கு அந்த காரியம் நினைவுல வந்தது. அந்த காரியத்தை சொல்லிட்டு வேதத்துல சொல்லப்பட்ட காரியங்களை உங்களுக்கு முன்னிட்டு நான் முடிக்க விரும்புகிறேன். என்னன்னு பாத்தீங்கன்னா, ஒரே ஒரு இன்சிடென்ட் சில ஒரு ரெண்டு வாரம் இருக்கும்னு நினைக்கிறேன். எஸ், ரெண்டு வாரம் எக்ஸாக்டா ரெண்டு வாரம் இருக்கும். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து சனிக்கிழமையில வந்து ஒரு பேக்கரி கிட்ட போனேன், மா மாத்தூர் பக்கம்தான், சரிங்களா. இது வந்து நான் இதை ப்ரிப்பேர் பண்ணும் போதெல்லாம் இதை குறித்து நான் யோசிக்கவே இல்லை. அப்போ அங்கிள் அவங்க சொல்லும் பொழுதும் அண்ணன் அவங்க சொல்லும் பொழுதுதான் இந்த சடன்லி எனக்கு இந்த இன்சிடென்ட் வந்து நினைவுல வந்தது. என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாத்தூர்ல நான் போயிட்டு இருக்கும்போது ஒரு பேக்கரி இருக்கும் அங்கே, சரிங்களா. அங்கே ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு நான் வெளியே வந்தேன். வரும்பொழுது ஒரு கார் வந்து எங்களை கா என்னை வந்து நான் தான் நான் மட்டும்தான் இருந்தேன், கிராஸ் பண்ணி போச்சு. அங்கே வந்து ஒரு நாலஞ்சு வாலிப பிள்ளை, சின்ன பிள்ளைங்க தான், நம்ம சுட்டி சிட்டி மாதிரி இருப்பாங்கன்னு வச்சுங்களேன், சிட்டி தர்ஷன் மாதிரி இருக்கிற பசங்க, அது மாதிரி பிள்ளைங்க கிரிக்கெட் விளையாடிட்டு போகிறாங்க. போகும்போது அவனுங்க என்ன பண்ணானுங்க, ஸ்ப்ரைட் பாட்டில் மூடி தான் க்ரீன் கலர்ல இருக்கும் இல்லை, அந்த ஸ்ப்ரைட் பாட்டில் மூடிய ஒரு கார் மேலே இப்படி தூக்கி அடிச்சானுங்க. அவன் விளையாட்டுத்தனமா அவங்க வரந்த கார் பார்க்கல, எதுவுமே பார்க்கல, விளையாட்டுத்தனமாய் செய்த காரியம், சரியா. அதனால ஒரு பாதிப்பும் கார்ல இருக்கிறவங்களுக்கும் ஆகல, கண்ணாடி காருக்கும் ஆகல, சரிங்களா? அதுல வந்து பயணிச்சவங்க அது காருக்கு உரிமையானவர்கள் கிறிஸ்தவர்கள், சரிங்களா? இதை நீங்க நினைவுல வச்சுக்கணும். அது அவங்க இறங்கி வந்துட்டு ஃபர்ஸ்ட் அந்த லேடி வந்து கத்துனாங்க, பேசுனாங்க, அந்த பிள்ளைய இது பண்ணாங்க. உடனே அந்த அண்ணன் வெளியே வந்தார். வந்த உடனே சைக்கிளை தூக்கிட்டு ஒரு அசிங்கமான வார்த்தை. அப்போ அங்க சுத்தி இருக்கிறவர்கள் வந்து யாரை பார்த்திருப்பாங்க? யாரை நம்ம பிரதிபலிக்கிறோம்? நம்ம சுயத்தை காட்டிட்டு இருக்கிறோம், நம்மளுடைய கோபத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, நம்மளுடைய வார்த்தைகளுக்கு இடம் கொடுத்துட்டு போயிட்டு இருக்கிறோம். அங்க யாரை நம்ம வந்து வ-, அவங்க அசிங்கப்படுத்திட்டு இருக்கிறோம்? அங்க யாரை பார்த்திருப்பாங்க? அந்த ரெண்டு பேரையா பார்த்திருப்பாங்க? அந்த கிரேஸ் அப்பாதான் கிறிஸ்டியன்ஸ் தான் பார் எப்படி பேசுறான் பார், கா-, அந்த சைக்கிளை தூக்கி காட்டுறான். அப்ப அவங்க ஜீவியம் என்ன ஜீவியம், என்ன கிறிஸ்தவர்கள் வாழ்க்கை? அங்க மன்னிப்பு இருந்துச்சா? அங்க அந்த ரட்சிக்கின்றதான காரியம் அங்க வெளிப்பட்டுச்சா? இல்லைன்னா வந்து அந்த அன்பை நம்ம வெளிக்காட்டணுமா? இல்லைன்னா வந்து ஒரு பரிதபிக்கின்ற காரியத்தை வந்து இதை கைவிட்டீர்ன்ற, ஐயோ சி சின்ன பசங்கப்பா, அந்த எப்படியா இருக்குது அந்த பிள்ளைங்களுக்காக நம்ம தவிச்சோமா? இல்லையே. அப்ப என்ன நம்ம வெளிக்காட்டி கொண்டிருக்கிறோம்? எல்லார்கிட்டயுமே அந்த கோபம் வந்துரும், எல்லாருமே அந்த அன்பை காட்டுறது கிடையாது. ரொம்ப ஈஸி. என்னை பின்பற்ற விரும்புகிற இயேசு கிறிஸ்து சொல்ற காரியத்தை பின்பற்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அந்த சிலுவையை சுமக்கிறதுன்றது ரொம்ப ஈஸியான விஷயமே கிடையாது. நம்ம வந்து நினைச்சிட்டு இருக்கிறோம் என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப ஈஸி, வார வாரம் சர்ச்சைக்கு போயிட்டு வந்தோமா இதுதான் நம்ம சாட்சி. உண்மையாவே அதுவும் சாட்சி தான், நான் இல்லைன்னு சொல்லல. நம்ம பைபிளை சுமந்துட்டு வர்றதே பெரிய சாட்சி தான். பா கிறிஸ்டியன்ஸ் அவங்க சர்ச்சைக்கு போவாங்க, சண்டேனா அவங்கள பார்க்க முடியாதுப்பா, அவங்க சர்ச்சைக்கு போய், அதுவும் சாட்சி தான். ஆனா நம்மளுடைய பேசுகின்ற காரியங்கள் எப்படியா இருக்கிறது, நம்முடைய செயல் எப்படியா இருக்கிறது, நம்ம மற்றவர்களுக்கு இயேசு கிறிஸ்துவை எப்படி பிரதிபலித்துக் கொண்டிருக்கிறோம், அவருடைய சீடர்களாக தான் நம்ம இருக்கிறோமா, அந்த பணியை தான் நம்ம செஞ்சுட்டு இருக்கிறோமா? நானு வந்து நம்மளுடைய அவருடைய ஆலயமா இருக்கிறோம் என்று சொன்னாங்க அம்மா. உண்மையாவே அந்த ஆலயமா இருக்கிறோம்னா அந்த ஆலயத்துல காணப்பட வேண்டிய காரியங்கள் நம்மிடத்துல இருக்கிறதா அப்படின்ட்டு நம்ம வந்து சிந்தித்து பார்க்கணும். இந்த சீரை நம்ம இப்ப ஆரம்ப காலத்திலேயே நம்ம யோசிக்கணும். நாம மத்தவங்களுக்கு வந்து சாட்சி அறிவிக்கிறதுக்கு முன்னாடி நான் எப்படி இருக்கிறேன், நான் நான் என் சுயம் எப்படி இருக்கு, சுயம் நம்மள வந்து அதை ஆட்கொண்டிருக்கும் பொழுது நம்ம எப்படி மற்றவங்களுக்கு போய் அங்க போய் நீ இயேசு கிறிஸ்துவ என் சொந்த ரட்சகரா ஏற்றுக்குங்க, நான் ஏத்துக்கிட்டேன், நீங்க ஏத்துக்கங்க, எனக்கு இந்த அற்புதத்தை செஞ்சாரு, நீங்க ஏற்றுக்குங்க, நம்ம எப்படி சொல்ல முடியும்? எப்படி நம்ம சாட்சி இல்லையே என்கிட்ட. அந்த நான் வந்து இந்த பைபிளை தூக்கிட்டு போறது எனக்கு அதை பாக்குறாங்க, அந்த சாட்சியின் ஜீவியம் என்கிட்ட இல்லையே. அப்படி இல்லாத பிரகாரத்துல நான் எப்படி அந்த வெளிச்சத்தை அதை வந்து என் மூலமா மற்றவங்களுக்கு பிரகாசிப்பிக்க முடியும்? எடுத்துக்கொள்ளலாமே. ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எடுத்தவர்கள் வாசிக்கலாமே, எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ரெண்டு கொரிந்தியர் நான்கு ஒன்று முதல் ஏழு ஆகிய வசனங்களை வாசிக்க கேட்கலாம். ரெண்டு கொரிந்தியர்.
இப்படிப்பட்ட ஊழியத்தை உடைய இப்படிப்பட்ட ஊழியத்தை உடையவர்களாகிய நாங்கள் இரக்கம் பெற்றிருப்பதால் சோர்ந்து போகிறதில்லை. வெட்கமான அந்தரங்க காரியங்களை நாங்கள் வெறுத்து த தந்திரமாய் நடக்கலாம நடவாமலும் தேவ வசனத்தை புரட்டாமலும் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதினாலே தேவனுக்கு முன்பாக நல்ல ம எல்லா மனுஷனுடைய மனசாட்சிக்கும் எங்களை உத்தமர் என்று விளங் விளங்க பண்ணுகிறோம். எங்கள் சுவிசேஷம் மறைபொருளாயிருந்தால் கெட்டு போகிறவர்களுக்கே அது மறைபொருளாயிருக்கும். தேவனுடைய சாயலாயிருக்கிற கிறிஸ்துவின் மகிமையான சுவிசேஷத்தின் ஒளி அவ்விசுவாசிகளாகிய அவர்களுக்கு பிரகாசமாயிராதபடிக்கு இப்பிரபஞ்சத்தின் தேவனானவன் அவர்களுடைய மனதை குருடாக்கினான். நாங்கள் எங்களை பிரகாசியாமல் கிறிஸ்து இயேசுவை கர்த்தர் என்றும் எங்களையோ கிறிஸ்து இயேசுவின் நிமித் கிறிஸ்துவின் நிமி இயேசுவின் நிமித்தம் உங்கள் ஊழியக்காரர் என்றும் பிரசங்கிக்கிறோம். இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிக்கிற சொன்ன தேவன் இயேசு கிறிஸ்துவின் முகத்திலுள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களிலே பிரகாசித்தார். இந்த மகத்துவமுள்ள வல்லமை எங்களால் உண்டாயிராமல் தேவனால் உண்டாயிருக்கிறதென்று விளங்கும்படி இந்த பொக்கிஷத்தை மண்பாண்டங்களில் பெற்றிருக்கிறோம்.
இதுல சொல்லப்பட்ட காரியங்கள் என்னன்னு பார்த்தோம்னா, நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றதான இந்த ஊழியத்தை வந்து நம்ம என்ன பண்றது இல்ல, நம்ம கொடுத்திருக்கிறாரு, அதனால நம்ம என்ன பண்றது இல்ல, சோர்ந்தே போறது இல்ல. நம்ம எப்படியாய் ஓடுறோம், நம்ம வந்து கொடுக்கப்பட்ட பணிக்காக நம்ம என்ன பண்றோம், சோர்ந்து போகாமல் ஓடணும். அப்போ சீடத்தை அந்த சாட்சியாய் நற்கந்தமாய் நாம வாழும் பொழுது ஏழு காரியங்களை மனதில் வைத்துக் கொள்ளும் பொழுது அதை நம்ம என்ன பண்ணுவோம், சும்மா இருக்க மாட்டோம். நம்ம யாருக்கனா சொல்லணும். ஒரு விஷயத்தை நம்ம கத்துக்கிட்டோம் தெரிஞ்சுக்கிட்டோம்னா, நம்ம ஒரு நன்மை பெற்றுக்கிட்டோம்னா நம்ம என்ன செய்வோம், ஒன்றும் இல்லை, ஒரு ட்ரீட்மெண்ட் நம்ம எதனா வந்து மருத்துவம் செஞ்சிருப்போம், அது நம்மளுக்கு ரெமெடி கிடைச்சிருந்ததுன்னா நம்ம என்ன பண்ணுவோம், உடனே மற்றவங்களுக்கு சொல்லுவோம், அக்கா நான் இதை செஞ்சேன், நீங்களும் செஞ்சு பாருங்க. அப்படிதான். அப்போ நம்ம இந்த ஊழியத்தை நமக்கு நாமே சொந்தமாக்கி கொண்டு இருந்தோம்னா நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம சும்மாவே இருக்க மாட்டோம். அதை நம்ம என்ன பண்றது இல்ல, இந்த இரக்கத்தை நாம பெற்றிருக்கிறதுனால சோர்ந்து போகாம ஓட போறோம். நம்ம என்ன பண்ண போறோம், இந்த அந்தரங்கமான காரியங்களை, வெட்கமான அந்தரங்க காரியங்களை வெறுத்து தந்திரமாய் நடவாம வேத வசனத்தை புரட்டாமல் சத்தியத்தை வெளிப்படுத்துகிறதுனாலே தேவனுக்கு முன்பாக எல்லா மனுஷருடைய மனசாட்சிக்கும் நாங்க எப்படியா விளங்க பண்றோம், உத்தமராக விளங்க பண்றோம். எப்படியா இருக்கும் பொழுது நம்ம வந்து ஒரு சாட்சியின் நற்கந்தமா விளங்கும் பொழுதுதான் உத்தமனா நம்ம மற்றவங்களுக்கு முன்னாடி காட்ட முடியும்.
நம்ம எப்போ வந்து இந்த வேத வசனத்தை வந்து நம்ம எப்போ நம்ம சொந்தமாக்கி கொள்றோமோ அப்பதான் நம்ம என்னவா காட்ட முடியும், மன எல்லாருக்கும் முன்பதாக உத்தமமாய் கடவுளுக்கு உண்மையாய் நான் இருக்கிறேன்னு காட்ட முடியும். அப்போ இந்த சுவிசேஷம் வந்து மறைப்பொருளா இருந்துச்சுன்னா அது வந்து எப்படியா இருக்கும்? கெட்டு போகிறவர்களா தான் மறைப்பொருளா இருக்கும். நம்ம எப்படியா இருக்கிறோம்? நம்ம வந்து கெட்டு போகிறவர்களா இல்ல, அவருடைய ஜீவனை வந்து சொந்தமாக்கி கொண்டிருக்கிறவங்க. அதாவது அதே பகுதி ரெண்டாவது ரெண்டு கொரிந்தியர் ரெண்டு பதினாறுல கெட்டு போகிறவர்களுக்குள்ளே மரணத்துக்கு ஏதுவான மரண வாசனையும் ரட்சிக்கப்படுகிறவர்களுக்குள்ளே ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையாகவும் நாம இருக்கிறோம். அப்ப ஜீவனுக்கு ஏதுவான ஜீவ வாசனையா இருக்கின்றன்னா அப்ப நம்மளுக்கு மறைப்பொருள் எப்படியா இருக்கும்? வெளியரங்கமாக்கப்பட்டதா இருக்கும். எதுவுமே மறைப்பொருளா இருக்காது, எல்லாமே நம்மளுக்கு வெளியரங்கமாக்கப்பட்டிருக்கும். அப்ப அந்த வெளியரங்கமாக்கப்பட்ட காரியங்களை நம்ம எப்படியா சொந்தமாக்கி கொள்ளணும். அப்ப சொந்தமாக்கி கொள்ளும் பொழுதுதான் நம்ம என்ன பண்ண முடியும்? நம்ம வந்து அந்த ஊழியத்தை வந்து சுமக்கின்றவர்களாய் மாற முடியும். தேவனுடைய சாயலை வந்து மகிமையான சுவிசேஷத்தை நம்ம வந்து ஒளியை பெற்றிருக்கிறோம். அந்த ஒளி வந்து நம்ம இடத்துல நம்ம என்ன பண்றோம்? பிரகாசிப்பிக்கிற இருளிலிருந்து ஏழு ஆறுல சொல்லப்பட்டிருக்கு, இருளிலிருந்து வெளிச்சத்தை பிரகாசிப்பிக்கிற சொன்ன தேவ இயேசு கிறிஸ்துவின் முகத்தில் உள்ள தமது மகிமையின் அறிவாகிய ஒளியை தோன்ற பண்ணும் பொருட்டாக எங்கள் இருதயங்களில அந்த ஒளியை வந்து பிரகாசிக்க வைத்திருக்கிறாங்க. அந்த பிரகாசிப்புக்கு வைத்திருக்கிறத நம்ம வந்து என்ன பண்ணணும்? நம்ம மட்டும் வச்சிருக்க கூடாது. நம்ம என்ன பண்ணணும்? எல்லாருக்கும் ஊழியக்காரன் நம்ம என்ன பண்ணணும்? பிரசங்கிக்க ஆரம்பிக்க பண்ணணும். நம்ம செய்யற இடத்துல, நம்ம பணி செய்யற இடத்துல, நம்ம பார்க்கிற இடத்துல அவரை குறித்து நம்ம சொல்லும் பொழுது நம்ம நம்ம அவருடைய முகத்தின் சாயலை வந்து நம்ம தரித்து கொண்டிருக்கிறோம். அந்த ஒளியின் பிரகாசத்தை நாம பெற்றிருக்கிறோம். நாம சொல்லும் பொழுது அந்த இடத்துல வந்து உங்களுடைய முகம் இல்லை, அவருடைய ரூபம் வந்து நம் மீது பட்டு அவர் வந்து நம்மிடையே கிரியை செய்வார். ஆமென், ஆமென். அது வந்து உண்மையாய் நம்ம செய்யணும், ஏதோ கிடையாது. அந்த சுயம் என்ற காரியத்தை வெறுத்துட்டு அதை எடுத்துட்டு சிலுவையை பின்பற்றும் பொழுதுதான் நம்ம என்ன பண்ண முடியும்? அதை போய் சொல்ல முடியும். இப்ப ஜோனா எடுத்துட்டு போய் ஒரு இடத்துல சொல்றான்னு வைங்களேன், அப்ப வந்து ஜோனாவை பார்க்க மாட்டாங்க. அவன் வந்து அவன் வந்து செஞ்ச காரியங்கள்லாம் இருக்கும், ஆனா அவன் கிட்ட இருந்து வர வார்த்தைகளை கவனிப்பாங்க. அப்போ வந்து பிள்ளை ஏதோ சொல்றான், அப்ப அது வந்து உண்மை இருக்கும். அதுதான் நம்ம பாட்டுங்க. அவங்க வந்து இப்ப இருக்கிற சூழ்நிலையில நம்ம வந்து மனிதர்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். சொல்றவங்க எப்படியா இருக்கிறாங்க, சொல்றவங்களை பாக்குறோம். நீ சொல்றவங்களை பார்த்தனா நீ நிச்சயமா பரலோகத்துக்கு போகவே மாட்ட. நீ உன் ஆத்மாவை நீயே அழிச்சுக்கிற. உன் ஆத்மா ரட்சிப்புக்குள்ள வந்து போகிறதுக்கு நீயே அதுக்கு தடை தடையா இருக்கிறன்னு தான் அர்த்தம். அவங்கள பார்க்காதீங்க. அவங்க கிட்ட இருந்து புறப்படுற வார்த்தை உங்க இருதயங்களை கிரிய செய்தா? உங்களுக்கு உண்மையா அந்த வார்த்தைகள் வந்து ஆசீர்வாதமா இருக்கா? அதை கர்த்தர் அதை கிரிய நீங்க பைபிள் எடுத்து உடனே பார்க்கணும், ஏன்னா இந்த வார்த்தைகள் இருக்கு, அப்ப அதை நம்ம நமக்கு சொந்தமாக்கி கொள்ளணும்.
அந்த வார்த்தைகளை நம்மளுக்கு இருதயங்களை கிரியை செய்யப்படும். அப்பதான் நம்ம இடத்துல மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். நம்ம மேன்மையுள்ள இந்த மகத்துவமான வல்லமையை பெற்றிருக்கிறதுனால ஒரு பொக்கிஷத்தை வந்து மண்பாண்டங்களை, மண்பாண்டம் பாண்டம் பா போய் அந்த பானை எப்படியா இருக்கிறது, அதை வந்து களிமண்ல இருந்து செய்யப்படுது. ரொம்ப ஈஸியாலாம் அது வந்து ஒரு ஷேப்புக்கு வராது. நம்ம வீடியோ கூட எடுத்து பாருங்க, அதை எப்படி மிதிக்கிறாங்க, என்ன பண்றாங்க, எத்தனை மிதி வாங்கணும், எத்தனை நாள் வந்து அதை மிதிக்கிறாங்க, அதை சுடுறாங்க, ஒரு ஷேப் வரணும்னா எவ்வளோ பாடுபடுது. அது மாதிரி ஒரு அழகான மண்பாண்டங்கள்ல நம்மளை பொக்கிஷமா வச்சிருக்கிறாங்க. ஒரு மேன்மையான கனமான ஊழியத்தை செய்யும்படியாய் நம்ம வந்து வ- நிலைநிறுத்தி வச்சிருக்காங்க. ஆனா நம்ம என்ன செய்து கொண்டிருக்கிறோம்? மன்னிப்பை மற்றவர்களுக்கு அருளிக்கிறோமா? இல்லைன்னா வந்து ரட்சிப்பை, நான் வந்து ரட்சிப்பை பெற்றுக்கொண்டேன், அந்த ரட்சிப்பை நான் எத்தனை பேருக்கு சொல்லிட்டு இருக்கிறேன்? அதை யோசிக்கணும். அன்பை வெளிக்காட்டுறோமா? அன்னைக்கு வந்து இயேசு கிறிஸ்து அவங்க தாய்க்கு மீது வைத்த அன்பு நிமித்தமா சீஷரை வந்து காட்டுறாங்க. நீ என்ன பண்ணு, அதோ உன் தாய் என்றாங்க, அதோ உன் மகன் என்றாங்க. உடனே ஏற்றுக்கொண்டாங்களே. அந்த அன்பு நம்ம கிட்ட இருக்கா? மற்றவர்களிடத்தில் நம்ம அந்த அந்த அன்பை காட்டு கொண்டிருக்கிறோமா? அரவணைப்பின் காரியம் நம்ம இடத்துல இருக்கின்றதா? தவிக்கின்ற இன்னைக்கு தாகத்துக்கு தான் அப்படின்னு தண்ணிக்கு வரவங்களுக்கு கொடுக்கறதுக்கு பயமா இருக்கு. ஏன்னா யார் எப்படி இருப்பாங்கன்னே தெரியல. எதனா வீட்டுல வேவு பார்த்துட்டு போயிட்டு எதனா நைட்ல வந்து கொள்ளடிச்சுட்டு போயிடுவாங்கன்னு பயமா இருக்கு. தண்ணிக்கு தரலாமான்னு தெரியல தவிக்கின்றவர்கள். ஆனா நம்மளுக்கு பைபிள்ல சொல்லப்பட்டிருக்கிறது, நம்ம என்ன பண்ணோம்? அப்படியான பிள்ளைகளை நம்ம வந்து தாங்கணும். தவிக்கின்றவர்களை நாம என்ன பண்ணணும்? அவங்களுக்கு தாகத்தை தீர்க்கின்றவர்களாய் நாம மாற்றப்படணும். நம்ம வந்து பாத்திரம் அறிந்து உதவி செய்யணும்னு சொல்றாங்கல்ல, அப்படி செஞ்சோம்னா யாருக்குமே செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையில அந்த உலகத்துலதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனாலும் வேதத்தின் காரியங்களை நம்ம வந்து பின்பற்ற வேண்டியதும் அவசியமா இருக்கிறது. விவிதமான காரியங்களை இயேசு கிறிஸ்து சொன்ன ஏழு காரியங்கள், உலகத்தில வாழ்கின்ற நீயும் நீங்களும் நானும் மன்னிப்பை பெற மன்னிப்புகின்றவர்களாய் ஒரு ஆரம்பத்திலே சொன்னாங்க ஏழு எழுபது தடவை. அது வந்து கணக்கே கிடையாதான். நான் கூட நினைச்சேன் ஆரம்பத்துல, ஆரம்ப காலத்துல நினைச்சேன் ஏழு எழுபது தடவை. அப்ப எழுபதுன்னா என்ன அர்த்தம்? ஏழு தடவை. அப்ப ஏழு இன்ட்டு ஏழு, அப்ப அப்ப செவன் செவன் சார் எவ்வளவு? ஃபார்ட்டின். அப்ப ஃபோர் நைன், அப்போ ஒரு வருஷம். அப்படி இல்லையா? அது வந்து கணக்கே இல்லாம போயிட்டே இருக்கான். அப்ப மன்னிச்சுக்கினே இருக்கணும். அப்ப நம்ம எப்படி இருக்கணும்? சூடு சொரணை கெட்டவங்களா இருக்கணும். சூடு சொரணையே இருக்கக்கூடாது கிறிஸ்தவங்களுக்கு, கோபமே வரக்கூடாது. அப்படி இருந்தாதான் அவருடைய பிள்ளையா நம்ம இருக்க முடியுமா? ஏன்னா வந்து எல்லார்கிட்டயும் கிறிஸ்தவங்க கிட்ட தான் நம்ம வந்து பொறுமையை வந்து மக்கள் ரொம்ப சோதிச்சு பார்ப்பாங்க. நம்மளுக்கு கோபம் வருதா? நானா நம்மளாம் எப்படி இருப்போம்? ஷார்ட் டெம்பர், டக்குன்னு கோபம் வந்துடும் இல்ல? ரொம்ப நம்ம ரொம்ப ஈஸியா ஹர்ட் பண்ணிட்டு போயிட்டே இருப்போம். ஏன்னா நம்மளுடைய ஆஹ் என்ன சொல்றது, நம்மளுடைய சுயத்துக்கு இடம் கொட்டு கொடுத்துட்டு இருக்கிறோம். அப்படி இருக்கும் பொழுது அந்த காரியங்கள் வந்து என்ன பண்ணாது, நம்ம வந்து மறைக்கவும் முடியாது. எத்தனை நாளைக்கு மறைச்சு வைக்க முடியும்? ஒரு வாரம், ஒரு மாசம். அப்படியே ஆக்ட் பண்றவங்க கூட ஒரு மாசம், ஒரு ரெண்டு மாசத்துக்கு மேல அவங்களுடைய என்ன சொல்லுவாங்க, சுயரூபம் வெளிப்பட்டுருவாங்கல்ல. ஸோ வந்து ம-, அவங்க அடக்கி வச்சாங்கன்னா கூட அவ்வளவு நாள் தான் முடியும், அதுக்கு மேல அவங்க சுயரூபம் வெளிப்படும். ஆனா கடவுளுடைய பிள்ளைகள் அன்னைக்கு அன்பு அவங்க காரி துப்புறாங்க, அவங்க வந்து ட்ரெஸ்ஸை கிழிச்சு பங்கிட்டு போடுறவங்க, அவங்களுக்காக தான் மன்னிங்கன்னு சொல்றாரு. அன்னைக்கு கூட அன்னைக்கு யோசிக்கலாம், அன்னைக்கு நம்ம இயேசு கிறிஸ்து இவ்வளவு பாடுபட்டு அவங்க அம்மாவை ஏன் யோசிக்கணும்? மரியாள் வந்து கன்னி மரியாளா இருந்தாங்க. அப்ப அவங்க எவ்வளவு நிந்தனைக்குள்ளாக்கப்பட்டிருப்பாங்க. யோசேப்பு வந்து ரகசியமாய் தள்ளிவிட யோசனையா இருந்தான் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கும். அப்புறம் தேவதூதன் தான் அவர்கிட்ட போய் பேசியிருப்பாங்க, மரியாளை வந்து என்ன பண்ணாத, தள்ளிவிடணும்னு யோசிக்காத, அவளிடத்தில் உற்பத்தியா இருக்கிறது பரிசுத்த ஆவினாலே உண்டாகப்பட்டது அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன பிறகுதான் அவர் என்ன பண்ணுவார், யோசேப்பு போய் மரியாளை ஏற்றுக்கொள்வார். அது முன்னாடி எவ்வளவு பட்டிருப்பாங்க இல்ல? அதெல்லாம் சும்மா இல்லை. இப்ப லேசா நம்ம இந்த ஜென்ரேஷன் பிள்ளைங்க யாருன்னா ஒரு பையனை பொண்ணை பார்த்துட்டா நம்ம எவ்வளவு பேசுறோம், அவங்க ஃப்ரெண்ட்ஸா இருந்தா கூட தப்பா பார்க்கின்ற இன்றத கண்ணோட்டத்துல அப்ப எப்படி இருந்திருப்பாங்க இல்ல? அவங்க எவ்வளவு பட்டிருப்பாங்க, அந்த இடத்துல எத்தனையோ பேர் பேச்சு வாங்கியிருப்பாங்கல்ல. அதெல்லாம் வந்து அந்த இடத்துல இன்னொரு இடத்துல கூட சொல்லப்பட்டிருக்கும், லூக்கால சொல்லப்பட்டிருக்கும். அது வந்து அவங்க வந்து I think லூக்கா எட்டு பத்தொன்பதுல இருந்து இருபத்தி ஒண்ணுல இருக்கும்னு நினைக்கிறேன் அந்த வசனங்கள். அதாவது வந்து இயேசு கிறிஸ்துவனுடைய சகோதரரும் தாயும் வெளியே நின்னுட்டு இருப்பாங்க. அப்போ கூட இயேசு கிறிஸ்து சொல்லுவாங்க, இயேசு கிறிஸ்து கிட்ட அவங்க சீஷர்கள் சொல்லுவாங்க, உங்களை பாக்குறதுக்கு உங்களுடைய தாயும் உங்களுடைய சகோதரரும் வந்திருக்கிறாங்கன்னு சொல்லுவாங்க. அப்ப சொன்ன உடனே அவர் சொல்லுவாரு, என்ன வார்த்தை சொல்லுவாரு? எங்க இருக்கிறவங்க என்னுடைய சித்தத்தின்படி செய்கின்றவர் செய்கின்றவங்க தான் யாரா இருக்காங்க, எனக்கு தாயும் என் சகோதரரும் என் சகோதரியுமா இருக்கிறார்கள். அப்போ அவருடைய சித்தத்தை செய்கின்றவர்களுக்கு தான் அந்த அதிகாரமும் அங்கீகாரமும் அங்க கொடுக்கிறாரு லூக்கால, இல்லைங்களா? அப்போ ஒருத்தர் வந்து அவருடைய சிலுவையை வந்து சுமக்கின்றவர்களாய் நம்ம ஆயத்தப்படுத்தும் பொழுது மாத்திரமே நம்ம என்னவா இருக்க முடியும், அவருடைய தாயும் அவருக்கு வந்து சகோதரியும் சகோதரனுமாய் இருக்க முடியும். இப்ப இது மாதிரி வேதத்துல நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. அது மாத்திரமில்ல, அவர் வந்து தாகமா இருக்கிற அப்படின்னு சொல்றாரு. பைபிள்ல வந்து நிறைய பேருடைய தாகத்தை வந்து ஆண்டவர் வந்து அறிஞ்சு தீர்க்கிறாரு. சகேயுடைய தாகம் என்ன, எப்படியாவது அவரை பாத்துட முடியாதா அப்படின்னு அவர் என்ன பண்றாரு, காட்டத்தி மலத்து மேல ஏறுறாரு. ஆனா அவருடைய தாகத்தை அறிந்து என்ன பண்றாரு, இறங்கி வா, இன்னைக்கு நான் உன் வீட்டுல தங்கணும். அவருடைய வீட்டிற்கு அன்னைக்கு ரட்சிப்பு கடந்து செல்லுது. அது மாத்திரம் இல்ல, ஒரு நாயிலூர் விதவையோட வீட்டுல அவங்க கூட வந்து அவங்களுடைய மகனுக்காக வந்து அவங்க போராடுறாங்க. அங்கேயே வந்து ஒரு சுகத்தை கட்டுறாங்க இல்லையா, அவங்களுடைய தாகத்தை. இப்படியாக அநேகருடைய தாகம். ஒரு தாய், விதவையினுடைய தாய் வந்து செத்து போற மகனை பா செத்து போயிட்டான், அவன் பாடையை தூக்கிட்டு போறாங்க. அந்த இடத்துல அவளுடைய தாகம், இதுக்கப்புறம் யாரும் இல்லையே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிற வேலையில அவருடைய தாகத்தை அறிந்து இயேசு கிறிஸ்து வந்து பாடையை தொடுறாங்க.
அவங்க வந்து உயிரோடு போறதை பார்க்கிறோம். ஒவ்வொருவருடைய தாகத்தை அறிந்து அவர் வந்து என்ன பண்றாரு, அவங்களுடைய தாகத்தை தீர்க்கின்றவர்களா இருக்க. இன்னைக்கு அவருடைய தாகம் என்னன்றதை நாம் அறியறோமா? அவருடைய தாகம் எப்படியா இருக்குது இந்த சுச்சுவேஷன்ல? அங்கிள் கோயில் சாரி டிஎஸ் அங்கிள் கூட சொன்னாங்க ஒரு வார்த்தை. இன்னைக்கு வந்து இருக்கின்ற நம்மளுடைய நாட்டை குறித்து எனக்கு டெய்லி கஷ்டமா இருக்கு. உண்மையாவே வருத்தப்பட வேண்டிய சூழ்நிலையில நாம் இருக்கிறோம். இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாலிடே விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு உத்தரவு அங்க வந்து டெல்லி கவர்மெண்ட்ல வந்து என்ன சொல்லியிருக்காங்க, பீகார்ல கவர்மெண்ட் ஹாலிடே கிடையாது, இன்னைக்கு ஒர்க் பண்ணணும்னு சொல்றாங்க. அங்க நடக்கிறது இங்க நடக்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகாது. அன்னைக்கு வந்து சொன்னாங்கல்ல, ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு சண்டேல எல்லாம் வந்து சர்ச் வைக்க கூடாதுன்னு பேசிட்டு இருக்காங்க. அன்னைக்கும் வந்து ஒர்க்கிங் டேட்டா டேவா டிக்ளேர் பண்றாங்க. அது இங்க வர்றதுக்கு ரொம்ப நாள் ஆகாது, ரொம்ப நாள் ஆகாது. இதுக்காக நம்ம ஜெபிக்கணும், உண்மையாவே ஜெபிக்கணும், வேதனைப்படணும், கஷ்டப்பட்டு ஜெபிக்கணும். நம்ம சுபகோபமா இருக்கிறோம், அதனால நம்மளுக்கு தெரியல. எவ்வளோ மிஷினரிகள் கஷ்டப்படுறாங்க தெரியுமா? அங்க போய் அவங்களால சொல்ல முடியல. கிறிஸ்டியன்ஸ் வந்து ஆராதிக்க முடியல, சபைகளை வந்து இடிக்கப்பட்டாயிற்று, ரோட்ல உட்காந்துட்டு அவங்க வந்து ஆராதிச்சுட்டு இருக்காங்க. நம்மளுக்கு நல்ல ஒரு இடத்தை கொடுத்துருக்கிறாரு, அதனால அதனுடைய அருமை நம்மளுக்கு தெரியலையே. இல்ல எவ்வளவு கஷ்டங்கள். தைரியமா எனக்கு ஒரு அதே அதே தான் நான் ரிப்பீட் பண்ணுவேன். இன்னைக்கு தைரியமாய் நாம வந்து நிற்போமா? இன்னைக்கு வந்து கண்ணை வச்சுக்கின்னு கிறிஸ்டியன்ஸ் இல்லாதவங்க எல்லாம் நான் விட்டுறேன், கிறிஸ்டியன்ஸை மட்டும் நான் சுட போறேன்னு சொன்னா எத்தனை பேர் முன்னாடி அந்த கன் முன்னாடி போய் நிற்போம்? இல்ல ஜீவனுக்காக ஓடி போயிடுவோமா? மறுதளிச்சுட்டு அன்னைக்கு பேதுரு போனார் தெரியுமா? ஐயோ இவர் யாருன்னே எனக்கு தெரியாது, நான் இவர் கூட்டத்திலேயே இல்லை, இவர் எனக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டார். அது மாதிரி இருக்க போறோமா? இல்லைன்னா எப்படியா வாழ போறோம்? நாம சற்று சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். கடை நாம வந்து கடை போன்ற பரிசுத்த வாரத்துல கூட தியானித்து தானே யூதாசினுடைய காரியங்கள் தான். யூதாஸ் வந்து அவன் பண்ண தப்பு வந்து அவர் மனசு கஷ்டப்பட்டார். மனசு கஷ்டப்பட்டு ஐயோ இவர் வந்து இவ்வளவு என்னால தானே இந்த காரியங்களுக்கு இந்த ஆக்கினைக்குள்ளாக தீர்க்கப்படுத்துற காரணம் நான் தானே, என்னால தானே, இவர் இவர் எந்த தப்பும் செய்யல. அப்புறம் மன கஷ்டப்பட்டு எந்த பிரயோஜனமும் இல்லை. நம்ம இன்னைக்கு நம்மளுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறதான இந்த காரியங்களை வந்து நம்ம யோசிக்கணும், நம்ம யோசிக்கணும். ஒவ்வொரு காரியங்களும் வித்தியாச வித்தியாசம், வருஷம் வருஷம் சொன்னதே கிடையாது. எல்லாமே டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான மெசேஜஸ், எல்லாமே வித்தியாச வித்தியாசமான காரியங்கள். இதை நம்ம யோசிக்கணும். யோசிச்சு இந்த காரியங்கள் ஏழு விதமான காரியங்களை நம்ம அனுதினமும் பின்பற்றும் போதுதான் இறுதியாக நம்ம வந்து அவருடைய கரங்களில் நம்முடைய நம்மளுடைய ஜீவனை வந்து ஒப்பு கொடுக்கறதுக்கு முன்னாடி இந்த ஐ ஆறு காரியங்கள் மன்னிக்கணும், மற்றவர்களுக்கு ரட்சிப்பு அருளணும், அன்பு செலுத்தணும், யார் கைவிடப்பட்டிருக்கிறாங்களோ அவங்கள அவங்கள பார்த்து நம்ம விசாரிக்கின்றவர்களா இருக்கணும், தவிக்கின்ற மக்களை தேற்றணும், முடிய நம்மளுடைய வாழ்க்கையை முடிக்கணும், நம்மளுடைய ஜீவனை அவர்கிட்ட ஒப்படைக்கணும். இதுதான் நம்மளுடைய ஓட்டம், இதுதான் நம்மளுடைய காரியம். இந்த காரியங்களை மனதில் கொள்ளுவோம். கர்த்தர் தாமே திருவார்த்தைகளை நமக்கென்று ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.